வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களோ அவங்க வந்து எந்த ஒரு தப்புமே செய்யலைங்க. ஆனால் அப்படிப்பட்ட நம்ம மல்லி மேலே மிகப்பெரிய ஒரு திருட்டு பழி போட போகிறாங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோயில் நிர்வாகி நம்ம ராஜேஸ்வரி, கூடவே அந்த போலீஸ்காரியும் கேடு கெட்டவங்க எல்லாரும் சேர்ந்து நல்லா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்த போகிறாங்க. இதுலேருந்து நம்ம மல்லி தப்பிப்பாரா? மல்லியை காப்பாற்ற போகிறது யார்? மல்லிக்கு என்னென்ன சூழ்ச்சி, என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இதெல்லாம் முன்கூட்டியே யாரா தெரிஞ்சுக்க போகிறாங்க? யாருன்னா ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அதே போல் நம்ம விஜய் தற்செயலாக அந்த பக்கம் வராரு. வந்து அங்கே என்னென்ன நடக்குது, ஏது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு மறைஞ்சு நின்று எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்காரு. எல்லாத்தையும் பார்த்துன்னு எங்கள் அக்கா இவ்வளோ கேடு கெட்டவளா, எங்கள் அக்காளுக்கு இந்த மாதிரி வன்மம் பிடிச்சி என்னமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. மல்லி நம்மக்கிட்ட பல டைம் சொன்னால், ஆனால் நாம எதுவுமே காது கொடுத்துக்கிட்டே கேட்கலையே, நம்ம அக்கா தான் நல்லவ, நம்ம அக்கா தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு அக்காவை நல்லா ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனால் அவ இருந்துன்னு சிறப்பாக செஞ்சு விட்டாங்க. இதுக்கு மேலே அக்காவது மயிராவது யாருமே எனக்கு தேவையில்ல, எல்லாருக்கும் ஒன்னே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆளாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு போயிட்டு இருக்குங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து போலீஸ்காரி வந்து எல்லாம் புடிச்சுன்னு போக பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் எங்கே மல்லியம்மா தான் நகையை எடுத்தாங்கன்றதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது உங்ககிட்ட, ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவுமே காட்ட முடியாமல் எதுவும் சொல்ல முடியாமல் ஒரு பக்கம் பித பித பிதன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, நம்ம மல்லி இருந்துன்னு அரெஸ்ட் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடியுமா, திருவிழாவில் எந்த ஒரு திருட்டு சம்பவமும் நடக்கலைன்னு சொல்லிட்டு தான் ஊர் பொதுமக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் எப்படி திருட்டு நடந்துச்சுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே சும்மா ரிப்பீட் ரிப்பீட் கொஸ்டின் கேட்டுனே இருக்காங்க. என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் போலீஸ்காரே கன்ஃபியூஷன் ஆகிட்டு அந்த இடத்துலேருந்து சரி ஓகே இப்போ நான் போகிறேன், கூடிய சீக்கிரம் திரும்ப வருவோம் மல்லி, ஆதாரத்தோடு வந்து உன்னை தரதா தரன்னு ஊர் முன்னாடி இழுத்துன்னு போவோன்னு சொல்லிட்டு சவால் விட்டு போகிறாங்க. ஏண்டா ராஜேஸ்வரிக்கு இவளுக்கு தான் பகை, திடீர்னு இவளுக்கு என்னடா ஏறிக்கிச்சு, ஒன்றும் புரியலையாப்பா சாமி அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோமே அப்படின்றது தான் மெயின் கதையாகவே இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இது கூடவே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அப்படி என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் மல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்கிறது நம்ம அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி என்ன பண்ணாங்க, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி இருக்கிற வரையும் எதுவுமே தடைப்படும் சொல்லிட்டு நம்ம நினைக்கவே கூடாது. அன்னபூர்ணி கில்லிங்க, கில்லி ஆஃப் the king அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அவங்க இருந்து எப்படியாவது ஒன்று இவங்களை சேர்த்து வைக்கணும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், இவங்க சந்தோஷமாக இருந்தால் அது போதும் நமக்கு அப்படின்னு கான்செப்ட் தான் இருக்காங்க. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்றத ஒன்று ஒன்று தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் மாற்றலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. எப்படியாவது இவளை மாட்டி விட்டுறணும், இல்லை கையை கலவமா இதுக்கு மேலே உள்ளே இருக்கக்கூடாது இவ வந்து இங்கே இருந்தால் நம்மளுக்கு தான் அசிங்கம், நாமளும் எந்த பிளான் போட்டாலும் எல்லாத்தையும் இவ தப்பிச்சுனே இருக்காளே, இவளை சும்மா விடக்கூடாது, எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு போர்ஸோடு இறங்கியிருக்காங்க. இதுக்கு நடுவில் ரஞ்சித் வந்து ஒரு பக்கம், என் மாமனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, என் மாமன் எனக்கு கிடைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் நச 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 கொச கொச கொசன்னு இருக்காங்க. ஏன்னா இவளுக்கு வேறு வேலையே இல்லையாடா, வேறு வேலை இல்லாதனால இந்த மாதிரி எல்லாம் பண்ண இருக்காளா, எப்படி இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நல்லாவே தெரியுது, கல்யாணம் ஆன பிடிச்சுன்னு எனக்கு தா எனக்கு தான் சொல்லிட்டு கேட்டுனே இருந்தா நம்ம மல்லி எப்படி தருவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒழுங்காக நம்ம வெண்பாவை ஒழுங்காக பார்த்துன்னு இருந்தா ரஞ்சிதமே கல்யாணம் பண்ணிருப்பாங்க. ரஞ்சிதத்தோட கேடுகட்ட கேரக்டர் எல்லாமே தெரிஞ்சதுனால தான் நம்ம விஜய் ஓரமாக ஒதுக்கி வச்சிருந்தாரு. இதை கடவா ரஞ்சித்தை புரிஞ்சிக்க மாட்டாங்க. எப்போ நம்ம வெண்பா மேலே பாசத்தை காட்டி வெண்பா அவங்க பக்கம் ஈர்க்கிறாங்களோ அப்போ தான் நம்ம விஜய் ரஞ்சிதம் பக்கம் ஈர்ப்பார். இல்லைன்னா லாஸ்ட் வரையும் வாய்ப்பே இல்லைங்க. இப்படியே தான் போயின்னு இருக்க போகுது சீரியல் ஒரு பக்கம். இதை பார்த்து நம்ம ஒரு பக்கம் இப்படியே தான் தென்பாண்டி சீமையிலே அப்படின்னு சொல்லிட்டு கீழே உக்காந்து இருக்க போகிறோம். இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் எல்லாம் இருக்குங்க. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, இந்த விஷயத்த ராஜேஸ்வரி கிட்ட கேட்கலாமா வேணாவா, நம்ம அக்கா ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கேட்கலான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இவங்க தட்டியும் கேட்க மாட்டாங்க, தட்டாமையும் கேட்க மாட்டார். சைலண்ட்டாக இந்த வேலையை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தான் யோசிப்பார். இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.